நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு நாம ஒரு வசனத்தின் ஒரு பகுதியை மாத்திரம் தலைப்பாக எடுத்து வேத பகுதிகளை பார்க்க போறோம். அந்த தலைப்பானது ஜனமே புல். ஜனமே புல்னு சொல்லப்பட்ட வார்த்தைகள் ஏசாயா 40வது அதிகாரம் 7வது வசனம் கடைசி பகுதியில குறிப்பிடப்பட்டிருக்கு. ஜனத்தை புல்லுக்கு ஒப்பாக இங்க உருவகப்படுத்தியிருக்காங்க. இதற்கு முன்பாக இருக்கிற வசனங்களையும் பார்த்தோம்னா, மாம்சமெல்லாம் புல்லை போலவும் அதன் மேன்மையெல்லாம் வெளியின் பூவை போலவும் இருக்கிறதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்தபடியாக மாம்சமா இருக்கிற மனிதன் புல்லை போல இருக்கிறான்னும் அவன் இந்த வாழ்நாட்கள்ல பெற்றுக்கொள்கிற மேன்மையெல்லாம் அதற்கு வெளியாக இருக்கிற பூவை போலவும் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு அடுத்தபடியா கர்த்தரின் ஆவி அதன் மேல் ஊதும் போது புல் உலர்ந்து பூ உதிரும்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்தபடியாக சகலத்தையும் சிருஷ்டித்த தேவன் அந்த புல்லின் மீது ஊதும் போது அந்த புல் உலர்ந்து போகும், அந்த பூவும் உதிர்ந்து போகும்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்தபடியாக மனிதன் நம்பி இருக்கிற அந்த மாம்சமோ இல்ல அவனுடைய மேன்மையோ எந்த விதத்திலையும் நிலைத்திருக்க முடியாது. தேவ நிர்ணயத்து நேரத்துல அந்த புல்லானது உலர்ந்து போய் பூவானது உதிர்ந்து போகும். இத பிரசங்கி 8வது அதிகாரம் 7வது வசனமும் 8வது வசனமும் ரொம்ப அழகா விவரிக்குது. இன்னது சம்பவிக்கும்னு மனுஷனுக்கு எதுவுமே தெரியாது, இல்ல இன்ன விதமா சம்பவிக்கும்னு அவனுக்கு சொல்லத்தக்கவனும் யாரும் கிடையாது. அதே போல அவனுடைய ஆவியை விடாதிருக்கிறதுக்கு ஆவியின் மேல ஒரு மனுஷனுக்கும் அதிகாரமும் கிடையாது. மரண நாளின் மேலும் அவனுக்கு அதிகாரம் இல்லாமலே இருக்கு. இந்தபடியாக மனிதன் தனக்கான காரியங்களை எல்லாவற்றையுமே நிர்ணயிக்க முடியாது. இந்த வாழ்நாட்கள்ல எல்லா மனிதர்களுமே தங்களுடைய மேன்மை பாராட்டுகிற விதமாக நடந்து கொள்கிறாங்க. அது பெரிய பெரிய ஜாம்பவான்களாக இருந்தாலும் சரி, இல்ல பின்தங்கப்பட்ட நிலைமையில இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்க அவங்க நிலைக்கேற்ப அவங்க அவங்களுடைய மேன்மை பாராட்டுகிறவர்களாகவே இருக்கிறாங்க. அந்த மேன்மையெல்லாம் எந்த காலம் வரைக்கும் நிலைக்கும்? அந்த மேன்மையை பற்றி கொண்டே அவங்க தன்னுடைய வாழ்க்கையை வாழ்கிறவங்களா இருக்காங்க. அநேக காரியங்களை கற்றுக்கொண்டு வல்லுநர்களாக இருந்தாலும் சரி, இல்ல பெரிய நிலைகள்லயும் அதிகாரத்துவத்துல இருந்தாலும் சரி, அவங்க தேவனை அறியாம தங்களுடைய பாவ வாழ்க்கையில சிக்கொண்டு போய் அவங்களுடைய அறிவுல மேன்மை பாராட்டி அவங்களுடைய மரண நாள் கூட அறியாம இருக்காங்கிற உணர்வில்லாம இருக்கிறாங்க. அப்படியாக ஜனங்கள் தேவனை அறியாம விருதாவாக தன்னுடைய நாட்களை கழித்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி புல்லுக்கு ஒப்பா இருக்கிற ஜனங்களுக்கு தேவனுடைய வார்த்தைகளை பற்றி அறிவிக்கிறது முக்கியமாக இருக்கு. இதே ஏசாயா 40வது அதிகாரம் 8வது வசனத்துல மறுபடியுமாக புல் உலர்ந்து பூ உதிரும்னு சொல்லப்பட்டதுக்கு பிற்பாடு நமது தேவனுடைய வசனமோ என்றைக்கும் நிற்கும் என்பதையே சொல் என்று உரைத்ததுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக தேவனுடைய வார்த்தை என்றென்றைக்கும் நிலைநிற்கக்கூடியதா இருக்கிறது. அது நேற்றும் இன்றும் மாறாததா இருக்கு. நம்முடைய தேவனும் அதே தன்மையுடையவரா இருக்கார் இல்லையா? அவர்தாமே ஜீவ வார்த்தையா இந்த வேதத்தின் மூலமாக நமக்கு வெளிப்படுகிறவரா இருக்காரு. அந்த மகத்துவத்தை அறிந்து கொள்ளாதவர்கள் இன்னும் அநேகர் இருக்கிறாங்க.
அப்படி பார்க்கும்போது நாம எவ்வளவு பெரிய பாக்கியவான்களாக இருக்கிறோம். நாம தேவனை அறிந்து கொண்டிருக்கிறோம், அவருடைய வார்த்தைகளை அறிந்து கொண்டிருக்கிறோம். அவர் வார்த்தை நம்மை பாவத்துக்கு விலக்கி ரட்சித்து நித்திய வழியில் நடத்துவதற்கு ஏதுவாக இருக்கு. அந்த வார்த்தையை நாம பற்றி கொண்டு என்ன செய்யணும்னு சொல்லி அடுத்தபடியா குறிப்பிட்டிருக்கிற 9வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. சியோன் என்னும் சுவிசேஷகியே, நீ உயர்ந்த பர்வதத்தில் ஏறு. எருசலேம் என்னும் சுவிசேஷகியே, நீ உரத்த சத்தமிட்டு கூப்பிடு. பயப்படாமல் சத்தமிட்டு யூதா பட்டணங்களை நோக்கி, இதோ உங்கள் தேவன் என்று கூறு. அப்படியாக தேவனுடைய வார்த்தையை அறிந்த ஜனமாக இருக்கிற நாம சுவிசேஷகர்களாக, தேவனை அறிவிக்கிறவர்களாக இருக்கணும். தேவனை பற்றிய நற்செய்தியை பறைசாற்றுறவர்களாக இருக்கணும். தேவனை அறியாம இன்னும் அநேக ஜனங்கள் இருக்கிறாங்க. அநேக ஆத்துமாக்கள் அழிவுக்குள்ளார போயிட்டு இருக்காங்க. நாம அதற்காக பயன்படுகிறவர்களாக இருக்கணும். நம்முடைய மேன்மையெல்லாம் ஒரு பூ உதிர்வது போல உதிர்ந்து போகும். அதை பற்றி கொண்டு நாம நடந்தோம்னா ஒரு நாளும் தேவனுடைய வழியில நிலைநிற்க முடியாது. நாம தேவனை பற்றி அநேகருக்கு அறிவிக்கணும். அதனால்தான் இந்த வசனத்துல சியோனும் எருசலேமும் சுவிசேஷகியே என்று அழைக்கப்பட்டிருக்கு. சியோனும் எருசலேமும் யாரு? ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கிறவங்க, ஆண்டவருடைய வாசஸ்தலமா இருக்கிறவங்க. அப்படியாக சபையாக இருக்கிற நாம இன்னும் ஆண்டவரை அறியாம தங்களுடைய மாம்சத்தை நம்பி, தங்களுடைய மேன்மையை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு தேவனை அறிவிப்பவர்களாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பகுதியை காண்பிச்சு தேவன் நமக்கு உணர்த்துவது, நாம எல்லாருமே புல்லை போன்ற ஒரு நிலையற்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த வாழ்க்கையை தாண்டி நமக்கு ஒரு நித்திய வாழ்வு இருக்கு. அந்த வாழ்க்கைக்கு தெய்வ பிள்ளைகளா இருக்க நாம ஆயத்தப்பட்டு அநேகருக்கு தேவனை பற்றி அறிவித்து அவர்களையும் நித்திய வழியில் நடத்த வேண்டும் என்பதே. அப்படியான ஜனமா இருப்பதற்கு அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, ஜனங்கள் புல்லுக்கு ஒப்பாகவும் அவங்களுடைய மேன்மையெல்லாம் பூவுக்கு ஒப்பாகவும் அது எந்த நாளிலும் அழிவுக்கு ஏதுவாக இருக்குங்கிறதையும் இந்த வசனங்கள் மூலமாக உணர்த்திருக்கீங்க தகப்பனே. அப்படியாக இருக்கிற இந்த வாழ்க்கை நிலையில உம்மை அறிந்து கொள்வதும் உம்முடைய ஜீவ வார்த்தையை பற்றி கொள்வதுமே மேன்மையாக இருக்குங்கிறத அறிந்து கொண்டு உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் எழும்பி உம்முடைய சுவிசேஷத்தை அநேகருக்கு அறிவிக்கக்கூடியவர்களாக இருக்கணும் தகப்பனே. ஆம் ராஜா, இன்னும் தங்களுடைய மாம்சத்தின் மேன்மைகளை பற்றி கொண்டு தங்களுடைய சுயத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்கிற ஜனங்களை உமக்கு நேராக ஆதாயப்படுத்தணும் தகப்பனே. உம்மை அறிவிக்கணும் தகப்பனே. நீரே சிருஷ்டிகர் என்பதை உணர்ந்து கொள்ளத்தக்க விதமாய் அவங்களை வழிநடத்தணும் ராஜா. அப்படியான ஞான இருதயத்தை எங்களுக்கு தந்தருளுங்க ராஜா. எங்களுடைய நாட்களை எண்ணும் அறிவுடையவர்களாய் நாங்க உம்முடைய வார்த்தையை பறைசாற்றும் பிள்ளைகளாய் மாறணும் தகப்பனே. அப்படியாய் தேவரீர் எங்களை நடத்தப் போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமேன், ஆமேன்.